மதுரை மாவட்டத்தில் முதலமைச்சர் MK.STALIN தலைமையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் 27 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பின்னர் பொதுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, திமுக இருக்கும் வரை, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை டெல்லி படையெடுப்புக்கு ஒருபோதும் தமிழ்நாடு வீழாது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளை இல்லை என்று ஆணவ குரலில் சொல்பவன் நான் அல்ல. எந்த காலத்திலும் எனக்கு ஆணவமோ மமதையோ வராது. என்னை பொறுத்த வரைக்கும் பணிவுதான் தலைமை பண்பு, அடையாளம். வரலாறு காணாத வெற்றியை பதிவு செய்வோம் என சொல்வது உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கையில்தான். அடுத்த ஆண்டு இதே நேரம் 7வது முறையாக திமுக ஆட்சி அமைந்தது என்பதுதான் தலைப்புச் செய்தியாக இருக்க வேண்டும். அதற்கான வியூகங்களை வகுக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.